எப்படிங்க? சத்தமா சொல்லுங்க பாப்போம். சிறந்தவர்களாய் மாறுங்கள். அங்க இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்து வாடா, வாட்டர் can. சிறந்தவர்களாய் மாறுங்கள். அல்லேலூயா. இந்த நல்ல வார்த்தைக்கு நேராய் கர்த்தர் நம்மளை நடத்தணும். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில எங்கெல்லாம் 2-3 பேர் ஒருமனப்பட்டாலும் அங்க நான் வருவேன், வாசம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாருங்க, ஏன் ஆண்டவர் நம்ம கிட்ட வராரு? ஏன் ஆண்டவர் நம்மளை தெரிஞ்சுக்கிட்டாரு? ஏன் ஆண்டவர் நம்மளை இந்த ரட்சிப்புக்குள்ளும் இந்த மகிமைக்குள்ளும் இந்த ஊழியத்திற்குள்ளும் இந்த அழைப்புக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார்னா, உங்களையும் என்னையும் சிறந்தவர்களாய் அவர் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேர் சிறந்தவங்களா மாற விரும்புறீங்க? ஆமென். நல்லது. நம்ம சிறந்தவங்களா மாறணும். நம்ம சிறந்தவங்களாய் மாறதான் அவர் சிறந்தவரா இருக்கிறார். அவருக்கு நிறைய பெயர் உண்டு. ஏசப்பாவுக்கு நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. பிள்ளைங்க பாடினாங்க பாருங்களா, ஏகோவா தேவனுக்கு இப்படி நிறைய பெயர், நிறைய காரியம், நிறைய விஷயங்கள் இருந்தா கூட அவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது. வாசிக்கலாங்களா? உன்னத பாட்டு 5வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்களேன். உன்னத பாட்டு 10 வாசிங்க.
உன்னத பாட்டு 5. என் நேசர் வெண்மையும்
என் நேசர் வெண்மையும் சிகப்புமானவர்,
சிவப்புமானவர், 14,000 பேர்களில் சிறந்தவர்.
14,000 பேர்ல நம்ம ஆண்டவர் சிறந்தவரா இருக்கிறாமா. உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், நமக்கு பல குல தெய்வங்கள் அப்படின்றது இருந்துச்சு, பல சாமிகள் நம்ம பார்த்திருக்கிறோம். இதை எல்லாவற்றிலும் ஆண்டவர் சிறந்தவர் என்பதை நம்ம அறிஞ்சிட்டோம். அல்லேலூயா. ஆண்டவரும் பாருங்களேன், பதிலுக்கு நம்ம சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம மேல ஒரு அன்பை வைத்து இந்த சிறந்தவர்களை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. நீங்கள் நானும் சாதாரணமானவர்கள் அல்ல, ஒவ்வொருவரும் சிறந்தவர்கள். நம்ம எதுல சிறந்திருக்க வேண்டும் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியம். எனக்கு அருமையானவர்களே, ரட்சிக்கப்பட்டு விட்டோம், இயேசுவை அறிந்து கொண்டோம், பாருங்க சபைகளிலே சேர்க்கப்பட்டுட்டோம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்க நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் சிறந்தவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. ஜெபத்துல நீங்க சிறந்தவர்களாய் மாற வேண்டும். பாருங்க, நீங்க நல்லா வர்ஷிப் பகுதிகள், பாடல் பகுதியில பிள்ளைகள்லாம் நல்லா பாடினாங்க. ஆமென். பாருங்களேன், சகோதரர்கள் நல்லா செயல்பட்டாங்க. அவர்கள் சிறந்தவர்களாய் மாறணும். நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் அவர்களை காட்டிலும் இவர்களை காட்டிலும் இன்னும் நான் சிறந்தவனாய் மாறணும், இன்னும் நல்லா நான் ஜெபிக்கணும், இன்னும் நல்லா நான் பாடணும், இன்னும் நல்லா கர்த்தரை தேடணும் அப்படின்றதுல நீங்க வாஞ்சை உள்ளவர்களாய் மாறணும். அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனை தேடுகிற காரியத்தை மட்டும் இது போதும் அப்படின்னு சொல்லி நீங்க நின்றக்கூடாது.
அருமையானவர்களே, இது ரொம்ப முக்கியம். சிறந்தவர்களாய் மாறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் நம்மளை சிறந்தவர்களாய் மாற்றுவதற்காக பூமிக்கு வந்திருக்கிறார். அல்லேலூயா. அதாவது பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுது பாருங்களேன், சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து நான் எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா அவனை சிறந்தவனாய் மாத்துகிறேன், அவனை சூப்பரா மாத்துறேன் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறாராமா. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். இன்னைக்கு நீங்க சிறந்தவர்களாய் மாறணும். ஒரு சிறப்பு வரணும். ஆவிக்குரியவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். பாருங்க, இந்த வாரம் ஒரு சிலர் வந்து நம்ம சுவிசேஷத்தை போய் சொல்லி இருக்கிறோம். ஒரு சிலர் சொல்றாங்க, பாஸ்டர் சுவிசேஷத்தை அறிவிப்பதை காட்டிலும் இயேசுவை அறிவிப்பதை காட்டிலும் இயேசுவை நம்ம வாழ்க்கையில நிரூபிப்போம் பாஸ்டர், இயேசுவை நம்ம வாழ்க்கையில காட்டுவோம் பாஸ்டர், இயேசுவை நம்ம வாழ்க்கையில ஒரு சிலர் பார்க்கட்டும் பாஸ்டர். ஆமா வேலைகளை யோசிச்சு பாருங்களேன். என் அன்பு சகோதரனே, என் சகோதரியே, எங்கேயோ இருந்த நம்ம வாழ்க்கைய எப்படியோ போய்கிட்டு இருந்த நம்மள கர்த்தராகிய இயேசு தெரிந்து கொண்ட நோக்கம் என்ன தெரியுமா? எப்பயுமே சகோதரர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, நம்ம அண்ணன், உங்களை தெரிந்து கொண்டதுக்கு ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருக்குதுன்னு, நம்ம குடும்ப சபை நம்ம மக்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஒரு நோக்கம் இருக்குதுன்னு. ஏன் தெரியுங்களா? அல்லேலூயா. நீங்களும் நானும் சிறந்தவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் சிறந்ததை தான் விரும்புவாரு. ரெண்டாவது ஒரு காரியம் புரிஞ்சுக்கங்க, ஆண்டவர் எல்லாத்தையும் விரும்ப மாட்டார், சிறந்ததை விரும்புகிறவர். நான் அதுக்கு எடுத்துக்காட்டா நிறைய வசனம் வச்சிருக்கேன், நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அல்லேலூயா. நீங்க சிறந்தவராய் மாற வேண்டும், சிறந்தவளாய் மாற வேண்டும். குடும்பத்தை சிறந்தவளாய் மாற வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்த குடும்பத்தை சிறப்பா நடத்த வேண்டும். நம்ம குடும்பத்தை என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம தப்பா நடத்திடக்கூடாது. நமக்கு தேவன் கொடுத்த குடும்பத்துக்கு நம்ம சிறப்பா இருக்கணும், ரொம்ப முக்கியம். நம்ம கொடுத்திருக்கிற சபையில கர்த்தர் நம்மள சிறப்பா நம்ம இருக்கணும், சிறந்தவர்களா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம வேலை செய்யற இடத்துல சிறந்தவர்களா இருக்கணும். எல்லா இடத்துக்கு போனாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்க சிறந்தவர்களாய் மாற வேண்டும். அப்பதான் ஆண்டவர் வந்து நம்மளை நினைச்சு ஒரு சந்தோஷப்படுவார். வாசிங்களேன், தானியேல் எழுதின புத்தகத்தை பக்கம் நம்ம திருப்புவோம். 1வது அதிகாரம் 3வது வசனத்தை ரொம்ப வேகமாய் முடிக்க போகிறேன். கர்த்தர் நல்லவர். தானியேல் 1:3. நீ அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள் ராஜகுலத்தார்களினாலும்
ராஜ குலத்தாரினாலும் எப்படிங்க நல்லா படிமா?
துன்மார்க்கனாலும் துரைமார்க்கனாலும்
ஆமா, கவனமா படிக்கணும், தப்பா படிச்சிடக்கூடாதுல்ல. வாசிங்க வாசிங்க.
யாதொரு மாசில்லாதவர்களாகவும்
யாதொரு மாசில்லாதவர்களாகவும் அழகானவர்களாகவும்
அழகானவர்களாகவும் சகல ஞானத்தின்
தேறினவர்களாகவும்
சகல ஞானத்திலும் தேறினவர்களாகவும் அறிவில் சிறந்தவர்களாகவும்.
அறிவில் சிறந்தவர்களாகவும்.
போதுமா? போதும். என்ன தேவைப்படுதுங்க? அறிவில் சிறந்தவர்கள். இந்த தானியேல் ஒரு அடிமை தான். இந்த தானியேலை பிடிச்சிட்டு வரும் பொழுது அவங்க என்னென்ன தகுதியை பாக்குறாங்க தெரியுங்களா? எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பிரிச்சு எடுக்கிறாங்க தெரியுங்களா? அதுதான் ஆண்டவரே பாருங்க, இந்த இடத்துல சொல்லும் பொழுது அவர்களை மாசில்லாதவர்கள், அழகானவர்கள், சகல ஞானத்துல தேறினவங்க, அறிவில சிறந்தவங்க, கல்வியில நிபுணர், ராஜாவின் அரண்மனையில் சேவிக்க திறமை உள்ளவர்களாகிய சில வாலிபரை கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா பாருங்க, அந்த ராஜா தானியேல் கிட்ட பார்த்த சிறப்பு வேற, தேவன் அவர்கிட்ட பார்த்த சிறப்பு வேற. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு வார்த்தை, ஆண்டவர் உங்களுக்கு பார்க்கிற சிறப்பு வேற, நீங்களும் நானும் இந்த உலகத்துக்குரிய சிறப்புக்கு நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இருந்தா சிறப்பா இருக்கும், இதெல்லாம் இருந்தா சிறப்பா இருக்கும், இதெல்லாம் இருந்தா சிறப்பா இருக்கும். பாருங்க, சபையினுடைய ஊழியக்காரன் நான் நினைக்கிறேன், இங்க இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும், இங்க இந்த பொருளெல்லாம் நல்லா இருந்தா சிறப்பா இருக்கும் நான் நினைப்பேன். ஆண்டவர் அதை சிறப்பாய் பார்க்கணும். இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சிறப்பா பார்க்கலடா, நீ என் சமூகத்துல பணிவா பயமா பக்தியா இருக்கே, அதான் சிறப்பு. நீ நல்லா இருந்தா நான் இதெல்லாம் உனக்கு கொடுப்பேன். இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன தெரியுங்களா, நம்ம கிட்ட காசு பணம் இல்ல, அதனால தான் நிறைய பேர் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கிட்ட சொந்த வீடு இல்ல, அதனால தான் நம்மளை யாரும் நம்ம வீட்டுக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க. நம்ம பிள்ளைகளை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கல, அதனால தான் நம்மளை மோசமா பாக்குறாங்க. அதனால நான் சிறந்தவராய் மாற போகிறேன். என்ன பண்ண போறேன்? உலகத்துல இருக்கிற அந்த சிறந்த மாய சிறந்தைகளை பாக்குறோம், மாயான சிறப்புகளை பாக்குறோம். இதுதான் சிறப்பு, இதுதான் சிறப்பு, இதுதான் சிறப்புன்னு பாக்குறோம். இல்லைங்க, தெய்வம் விரும்புகிற சிறப்பு உங்க வாழ்க்கையில வரணும். ஆண்டவர் விரும்புகிற சிறப்பு என்ன தெரியுங்களா? ஆண்டவர் சிறப்பானவர்கள் தேவைப்பட்டிருந்தா நான் இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள வந்திருக்க முடியாது. ஏன்னா நான் சிறப்பானவன் இல்லை. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவர் சிறப்பானவர்கள் வேணும்னு விரும்பி இருந்தா நம்மளாம் வந்திருக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சிறப்பானவர்களை அழைக்கல, அழைத்த நம்மளை சிறப்பானவர்களாய் மாற விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும். நாளாக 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 கர்த்தருக்குள்ள நீங்க இருக்க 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 உங்க வாழ்க்கையில சிறப்பு அம்சங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கணும். கனிகள் வெளிப்பட ஆரம்பிக்கணும். கர்த்தருக்காக மகிமை வெளிப்பட ஆரம்பிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு சிலர் எண்ணி பாருங்களேன், ஒரு மணி நேரம் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப நான் அரை மணி நேரம் தான் ஜெபிக்கிறேன். நல்லா பாட்டு பாடிட்டு இப்ப நான் பாட்டே பாடுறது இல்லை.
சிறப்பு போயிட்டு இருக்குது. தெய்வம் கொடுத்த அந்த கிருபை போயிட்டு இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? நீங்களும் நானும் தெய்வத்தின் மேல அந்த பிரசன்னம், அந்த பயத்தோட பக்தியோடு ஆண்டவரை கிட்டி சேர வேண்டிய அந்த ஆசை, அந்த தாகம், அந்த வாஞ்சியை பிசாசு நம்ம உள்ளத்திலிருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறான். பிசாசு தீவிரமா இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. சகோதரர் சொன்ன மாதிரி பிள்ளைங்க நல்லா ஆர்வமாய் செயல்பட பார்க்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த பக்கம் ஆண்கள் அப்படியே இருக்கிறோமே, பாரமா இருக்கு. வாங்க உட்கார்ந்து உபவாசம் போட்டு ஜெபிப்போம். ஒரு மணி நேரம், நல்ல ஒரு மணி நேரம் முழங்கால போட்டு நின்று ஜெபிப்போம். வாங்க ஆண்டவரே, வாலிபர்களை எழுப்புங்க. ஆண்டவரே, வாலிப பெண் பிள்ளைகளை எழுப்புங்க. கர்த்தருக்காக பயிரை எழுந்து பிரகாசிக்கிறவங்களா மாத்துங்க. வாங்க அர்ப்பணிப்போம். தானியேலுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? அவனை சிறந்தவர்கள் நானே அந்த ராஜா எதிர்பார்த்தாரு. ஆனா தானியேலுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? தானியேல் 3 வேளையும் நல்லா ஜெபிக்கிறார். அல்லேலூயா. தானியேல் 3 வேளையும் நல்லா ஜெபிப்பாருங்க. இன்னைக்கு நீங்க இங்க வந்திருக்கிற நீங்க நல்லா ஜெபிக்கிறவங்களா மாறணும். உங்க வாழ்க்கையில ஜெபம் வரணும். நிறைய பேர்ட்ட ஜெபமே இல்லை. நீங்க ஜெபிக்கணும். ஜெபத்துல ஆண்டவர்கிட்ட உட்கார்ந்து கேட்கணும், நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே. நீங்க கேட்கணும், ஆண்டவர் உங்ககிட்ட பதில் சொல்லணும். நீ இன்னைக்கு இப்படி செஞ்சிருக்க கூடாது, இன்னைக்கு நீ இப்படி பேசியிருக்க கூடாது, நீ இன்னைக்கு இப்படி நடந்திருக்க கூடாது, இப்படி நீ இன்னைக்கு வந்திருக்க கூடாது, இப்படி நீ போயிருக்க கூடாது. ஆண்டவர் சொன்னா தான் நீங்க சரியாவீங்க. அல்லேலூயா. இரக்கம் உள்ளவர்கள் இரக்கம் பெறுவார்களா? இரக்கம் உள்ளவர்கள், நீங்க இரக்கம் உள்ளவங்களா மாறினா உங்களுக்கு இரக்கம்.
இரக்கம் பெறுவார்கள்.
அல்லேலூயா. நீங்க கொடுக்கிறவங்களா மாறினா உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க மன்னிக்கிறவங்களா மாறினா அவங்க உன்னை மன்னிப்பாங்க. அவர் நம்மளை மன்னிக்கணுமே, அவரு நம்ம மேல இரக்கமா இருக்கணுமே. நம்ம நிறைய பேர் நினைப்போம், யாரும் என்ன மன்னிக்க வேண்டாம் ஐயா, என்ன யாரையா மன்னிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. என்னை என் ஆண்டவர் மன்னிக்கணும். நம்மள ரட்சிக்கப்பட்டவங்க தானே சொல்றீங்க. உங்களுக்கு தெரியல, நான் போன வாரத்துல கோபிக்கு ஒரு ஆளை, ஒரு ஐயாவை ரட்சிக்கப்பட்டவர் தான், அவரை கூட்டிட்டு போனேன். நான் சொன்ன பார்த்தீங்களா, வயிறு இவ்வளோ தண்டி இருந்துச்சு, யூரின் போகாம. அவர் அங்கே கூட்டு போய் சேர்க்கும் அவர் போகும்போது என் வண்டியில் நான் தான் ஓட்டிட்டு போனேன். அவர் பக்கத்தில் உட்காந்தார். அவர் என்கிட்ட சொன்னார், பாஸ்டர் தானே நீங்க? ஆமாங்க பாஸ்டர். பாஸ்டர் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டேன் பாஸ்டர் அப்படின்னு. எதுக்கு கேட்டீங்க அப்படின்னு. எல்லாரோடையும் கோவத்தோட, வெறிச்சலோடு, பகையோடு, விரோதத்தோடு இருந்தேன். இப்போ எல்லாரையும் பார்த்து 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 மன்னிப்பு கேட்டேன் பாஸ்டர். நான் இந்த வியாதியோடு தான் சாகணும், எனக்கு பதில் சொல்லுங்க பாஸ்டர் அப்படின்னு. நான் என்னத்தை பதில் சொல்றேன்? நான் ஒன்றும் சொல்லலை, நான் காரை மட்டும் ஓட்டிக்கிட்டே இருந்தேன். என் மனசுல ஓடிக்கிட்டு இருந்த ஒரே கேள்வி என்னன்னா, எல்லாரும் ஒரே தப்பு தான் செய்யும். உண்மையா இல்லைங்களா? சாவு வந்து மரணம் வந்து படுக்கையில படுத்த பிறகு எல்லாரையும் வாங்க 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 வாங்க, நான் உங்களை மன்னிக்க போறேன், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க போறேன் அப்படி கேட்டு என்ன ஆக போகுது? வியாழக்கிழமை நைட்டு 2 மணிக்கு கோபி ஆஸ்பத்திரி செத்து போயிட்டார். வெள்ளிக்கிழமை நம்ம காரமடை கல்லறையில் அடக்கம் பண்ணியாச்சு. அல்லேலூயா.
உலகத்துல இருக்க சொல்லுவான், கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பண்ணுவோம்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாவா இல்லைங்களா? ரொம்ப முக்கியம். நிறைய பேர் அப்படித்தான், நிறைய இடத்துல அப்படித்தான். ரொம்ப பேரை பார்ப்பேன். அங்க போய் அவங்க கிட்ட, பாஸ்டர் எனக்கு சுகமாங்க, ஜெபம் பண்ணுங்க, என்ன ஜெபம் பண்றது? இப்ப நாங்க சொல்லணும், நீங்க யாரையாச்சும் நினைச்சிருந்தா மன்னிச்சிருங்க, ஏதோ சொல்லிட்டு வரணும். உண்மை என்ன தெரியுமா? அந்தந்த ஆலயத்துக்கு போகும்போது, அந்தந்த சபைக்கு போகும்போது, அந்தந்த நாட்கள் அந்தந்த சபையில அந்த வார்த்தை போயிருக்க மத்தியா, அன்னைக்கு அந்த நேரத்திலேயே அந்த நிமிஷத்திலேயே விட்டு கொடுத்த உன் வாழ்க்கையை நீ சரியா அமைச்சு சிறந்தவனாய் சிறந்தவனா மாறி இருந்தா இன்னைக்கு அங்க போய் அந்த வேதனையில இதை சொல்ல வேண்டிய அவசியம். அல்லேலூயா. ஏதாச்சும் தப்பு நடந்துருச்சுன்னா, ஏதாச்சும் பிரச்சனை நடந்துருச்சுன்னா, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, மன்னிச்சிருங்க ஆண்டவரே. அப்ப தவிக்க வேண்டாம். முந்தி அவருக்கு பாதத்துல நின்னு ஆண்டவரே என்னை சிறந்தவன். நல்ல ஜெபம் நமக்கு தேவை, நல்ல தனி ஜெபம் தேவை. பாருங்க, இந்த பாப்பா பிரியா உட்காந்துருக்க பத்தியில அவங்க வீட்டுல ஜெபம் பண்ணாவே அவங்க குடும்பத்துல இருக்க, ஐயோ அவ ஜெபத்துல போய் உட்காந்துட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன் மணி கணக்கா உட்காந்துருப்பா, எந்திரிச்சு வரவே மாட்டான். ரொம்ப சந்தோஷம். நீ எவ்வளவு நேரம் எடுத்து ஜெபிக்கிறன்றதுல எனக்கு பெரிய விஷயம் இல்லை. நீ ஜெபிக்க ஜெபிக்க உன் வாழ்க்கை சிறந்ததா மாறுதா, உங்ககிட்ட நல்ல குணம் வருதா, நல்ல